ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங் மெம்பருக்கு அமௌண்ட் வந்திருக்கும். சப்போஸ் வராதிங்க, கீழே டெக் பண்ணுங்கள், என்ன உங்களுக்கு என்ன மிஸ்டேக்குன்னு நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து நமக்கு பேசிக் மெம்பர் 360 ரூபா போட்டு அப்கிரேட் ஆன எல்லாத்துக்குமே 7 ரூபா கிடைக்கிற எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்துருச்சு. அடுத்தது வந்து கோல்டு, அந்த மாதிரி கோல்டு, டைமண்டு, க்ரௌனு, இந்த மாதிரி ஒரு நாலாக பிரித்து நமக்கு அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கான டீட்டெயில்ஸை பார்த்துட்டு நீங்கள் யார் யார் வித்ட்ரா போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க போடுங்க. அவசரப்பட்டு நான் சொல்லாதவங்க யாருமே நீங்கள் வித்ட்ரா போடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கான அமௌண்ட்டு வரப்போ உங்களுக்கு வரும், சரிங்களா? சரி கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் friends and family, relatives, money earn பண்ணணும்னு நினைக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம லிங்க்கை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஒன்றும் நம்ம வந்து 1K அடிக்க வந்து இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 40ஓ 50ஓ ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. நம்ம ஃபேமிலி தான். கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு அமுத சுரப்பி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அது வந்து பேமெண்ட் இப்போ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அப்புறம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து நான் கரெக்டாக டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்னொரு மணி ஏர்னிங் ஆப், நம்ம myv3ads மாதிரியே இது ஒரு இன்னொரு மணி ஏர்னிங் ஆப் இருக்குது. அது நம்ம ஈஸியாக பார்த்து வாங்கிக்கலாம், சரிங்களா? அது மூலமாகவும் நம்ம மணி ஏர்னிங் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஆப் இருக்குது. ஸ்டேட்டஸ் பார்க்குறது மூலமாகவும் ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்போட லிங்க்கை வந்து நான் இன்றைக்கி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மாட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறது மூலமாக வர வீடியோ காசு எடுக்கிறது வந்து நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இது வந்து அந்த ஆப் வந்து அவ்வளோக்கு பெரிய விஷயம்லாம் இல்லை. ஈஸியாக ஸ்டேட்டஸ் பார்த்து எத்தனை பேர் பார்க்குறாங்க அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்மிட் பண்ணாவே போதும், அதுக்கான அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இது வந்து ஆப்பாகவும் யூஸ் பண்ணலாம், வெப்சைட்டாகவும் யூஸ் பண்ணலாம். எனக்கு பொறுத்த வரையும் நான் 2 வித்ட்ரால் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வித்ட்ரால் 15, செகண்டு வித்ட்ரால் 25. ரெண்டுமே வந்து அட்டன் செகண்டில், எப்படி சொல்லணும்னா வித்ட்ரா கொடுத்து அட்டன் செகண்டில் எனக்கு வந்து வித்ட்ரா ஆப்ஷன் வந்து எனக்கு அமௌண்ட்டில் வந்து வேலெட்டில் வந்து அமௌண்ட் வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கீழே யார் யாருக்கு வேணுமோ டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பற்றி போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம myv3adsல் இப்போ வந்து ஓப்பனிங் மெம்பர் வந்து வித்ட்ரா போட்டிருப்பீங்க. சப்போஸ் வித்ட்ரா போட்டு எனக்கு அமௌண்ட் வந்துருச்சு ப்ரோ, இந்த வாரத்துக்குள்ளே சனி ஞாயிறு முடிஞ்சு திங்கள் செவ்வாய்க்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கீழே வந்து ப்ரோ எனக்கு அமௌண்ட் வந்துருச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். வராதீங்க, நான் என்ன பண்ணணும்னு நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். அடுத்தது வந்து பேசிக் மெம்பர் எல்லாருமே இப்போ வந்து வித்ட்ரால் போட்டுருங்க. இந்த 2 நாளில் வந்து வித்ட்ரால் போட்டுருங்க. போட்டிங்கன்னா அடுத்த சண்டே கண்டிப்பாக வந்து நமக்கு வித்ட்ரா ஆப்ஷனில் அமௌண்ட்டு கொடுத்த அமௌண்ட்டு நமக்கு வந்துடும். அடுத்தது வந்து கோல்டு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வாரம் தான் அது கோல்டுக்கு ஓப்பன் ஆகுது. அடுத்தது டைமண்டு, அதுக்கப்புறம் க்ரௌனு, சரிங்களா? இதுதான் ஒரு டீட்டெயிலான ஒரு மணி ஏர்னிங் அப்படின்னு சொல்லி நம்ம எம்டி சாரே சொல்லியிருந்தார். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து நம்ம myv3ads நிறைய பேர் இன்னும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே நான் வந்து என் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு மட்டும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன். ரெஸ்பான்ஸ் மூலமாக நீங்கள் வந்து புதுசாக ஐடி க்ரியேட் பண்ணிக்கலாம், எந்த ஒரு செலவும் இல்லாமல். 1K அடித்தா நான் 2 பேர்த்துக்கு bm பின் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி 1K அடிக்க கொஞ்சம் பக்கமாக தான் இருக்குது. அது நீங்களாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் ஆகும் நம்ம வீடியோ. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள். பார்க்குறீங்களா முடிஞ்சால் ஒரு 2-3 கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு myv3ads எவ்வளோ ஒரு வாழ்க்கையை திருப்பின ஒரு முனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் தெரிஞ்சுக்கிறேன். myv3adsனால் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சதை கீழே மெசேஜ் பண்ணுங்கள். சரி கைஸ், இன்னொரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்குறது மூலமாக இருக்க வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிருந்து பிரிவது all is one. Bye guys, next வீடியோவில் பார்ப்போம்.